என்னைக்கு இருந்தாலும் இவனுக்கு அவ அவனுக்கு இவன்னு உங்க ஆத்தா தானே சொல்லிட்டு செத்தாக அவ ஊருக்கு திரும்பி வாராளே இவன் டேசன்ல போய் ரயிலுக்கு முன்னாடி நிக்க வேண்டாமா அதுக்காகத்தான் போறேன் அம்மா அனாவசியமா அவர்கிட்ட என்னமா பேச்சு அன்பு காதல் பாசம் ஆசை இதெல்லாம் வீச என்ன வலன்னு கேக்குற மனுஷன் எந்திரம் இவரு ஓ அப்படியா நான் ஒரு சில கேள்வி கேட்கிறேன் பதில் சொல்றீங்களா கேளுங்க நீயும் அந்த பொண்ணு ஒரே ஸ்கூல்ல தானே படிச்சீங்க ஆமா உனக்கு மூணு கிளாஸ் கம்மியா தானே சேர்ந்த ஆமா உனக்கு கீழே படிச்சு பொண்ணோட கூட படிச்சு உனக்கு மேல படிச்சு இப்ப பட்டணத்துல போய் படிச்சுட்டு வராளே உன்னால ஒரு பத்தாவத தாண்ட முடிஞ்சத நான் என்ன பண்றது எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார் ஒழுங்கா படிக்கல அதான் என்னையும் மேல் கிளாஸ் போக உள்ள அவரும் மேல் கிளாஸ் போல இப்ப நாங்க ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டுமே ஆமா நெசந்த ஐயோ லேட் ஆயிடுச்சு

அம்மா பேரு வலையப்பட்டி வள்ளியம் ஆனா நீ என்னடா திருகோகரன்னு திருபுற சுந்தரிங்க இப்பதான் புரியுது புதுக்கோட்டைக்கு நீ அடிக்கடி வியாபார விஷயமா போயிட்டு வரேன்னு அங்க ஏதோ ஊழல் நடந்திருக்குது உங்ககிட்ட நான் ரெண்டு ரூபா பணம் வாங்கினா நான் என் உமா கிட்ட கொடுக்கறதுக்கு போயல வேற யார்கிட்ட கொண்டு கொடுத்துருவேன் அதனால அந்த பாவப்பட்ட பணம் எனக்கு தேவையில்லை நானே உழைச்சு சம்பாதிச்சுக்கிறேன் வரேன் எனக்கு பதில் சொல்லிட்டு போங்க யார் அது திருப்பர திருப்பூர் சுந்தரிங்கிறவங்க சொல்லிவிட்டேன் விடுங்கிறேன்

அய்யய்யோ இந்த இடத்துல இருந்த டீ கடையை காணுமே யாராலும் பண்டிகை கை விட்டு டீ கடையை தலைவரோட படம் கூட நீங்க வச்ச பத்து தான் உங்க பையன் எடுத்துக்கிட்டா நான் அந்த கடையை மறுபடியும் போட்டுங்களா

என்ன மறந்து போச்சா ஓ தான் வா சார் நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க சார் சாரா சிதம்பரா தான் செல்லமா கூப்பிடு மூணு வருஷத்துல ஆளையே மறந்துட்ட வா நான் உன்னை எப்படி ஞாபகம் வச்சிருக்கேன் என்னத்த பஸ் ஸ்டாண்ட் வரேன்னு சொல்லிட்டு வராம இருந்துட்டீங்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உமாவை கூப்பிட்டு வந்திருக்கேன் உமா வா வா மாப்பிள்ள யாரு இது உமா உங்க அப்பா ஒன்னு அடையாளம் தெரியல இதான் உமா என்னோட வருங்கால மனைவி உங்க பொண்ணு

இவன் கெட்ட கேட்டுக்கு இதட்டுப்படியா நெல்லிடா சிதம்பரம் இந்த காணாடு காத்தான் காத்த முத்து செட்டியாரோட கால் தூசுக்கு பொருமான அந்த குடும்பம்

யோ உங்க சங்கத்துல என்ன உங்க அப்போ தடவை மரத்துல கட்டி வச்சு இப்ப கழுத்தை நிறுச்சு கொண்டு என்ன அப்பா கிட்ட சொல்லுவேன் அப்ப உங்க கழுத்தை நினைச்சிருவாருக்கிட்ட சொல்லுங்க

பையன் குதிக்கலாமான்னு கேட்டான் நீ குதிக்கிறான்னு சொன்ன என் பையனை கண்டிக்குமே உனக்கு நீச்சல் தெரியுமா தெரியாங்க நீச்சல் தெரியுமா சத்தியமா தெரியாங்க சத்தியமா தெரியாதே தெரியாத உள்ள போய் கத்து வல்லியமே என்னடி இது இவனை பாம்புன்னு தாண்டவும் முடியல பழுவுன்னு மிதிக்கவும் முடியல ஒரு அப்பங்கார கோவத்துல கணத்துல போய் விழுக சொன்னா ஒரு பையன் நேரா போய் கணத்துல விழுவாடி தந்திரம் இல்லை கண்ணா ஹே ராசா உன்னை எப்படி திருப்புறதுன்னு எனக்கு புரியலையில நீ வண்டி கழுவரை பார்த்த போது என் கண்ணுல எப்படி ரத்த கண்ணி வலிஞ்சிருக்கும் அத நீ யோசிச்சு பாத்தியா அப்ப நான் கேட்டேன் நீ ரெண்டு ரூபா கொடுக்கல உனக்கு என்னோட ரெண்டு ரூபா பெருசா நான் ரெண்டு ரூபாக்காக அப்படி சொல்லல நீ ஒரு பொண்ணு பின்னாடி நாய் மாதிரி அலையிறது எனக்கு பிடிக்கல அதுக்குத்தான் அப்படி சொன்னேன்

கல்கத்தால இருக்கு இதுக்குதான் எப்போ என் கூட இது கூட எனக்கு தெரியல எனக்கு ஒண்ணுமே தெரியாதனால அத்த உமா எனக்கு கட்டி கொடுக்காம இருந்துருவாங்களா எப்ப பார்த்தாலும் உமா உமா இதே பேச்சு ஆமா எனக்கு உமா தான் வேணும் நான் தான் கட்டிக்குவேன் அப்படின்னா ஒண்ணு செய்யி நீ அவளாட்டமே கலர் கலரா ட்ரெஸ் போட்டுக்க காலுக்கு பூடிஸ் மாட்டிக்க ஒரு தட்டுல பாக்கு வெத்தலை பழம் தேங்காயெல்லாம் எடுத்துக்க நேரா அந்த கிட்ட போய் பொண்ணு கேடு அதுக்கு அவ பதில் சொல்லி ஆகணும் எங்கதான் போறே வல்லியம நம்ம சிலம்பரத்துக்கு புத்திகிடி வந்துருச்சா கோயிலுக்கெல்லாம் போறேன்

உனக்கு வேலை தந்துட்டேன் ரொம்ப நன்றி சார் ஆயிரம் ரூபாய் இந்த பெட்டியில முருகன் பக்தி பாடல் புத்தகங்கள் இருக்கு இதை எடுத்துக்கிட்டு நேரா ஆறா வயலுக்கு போற ஊருக்கு முன்னாடி ஒரு சவுக்கு தோப்பு இருக்கு அங்க மஞ்ச கலர் பேண்டும் குறுக்க கோடுபட்ட பணியன் போட்ட ஒரு ஆள் நிப்பா அங்க மோட்டர் சைக்கிளை நிறுத்துற அவன் உன்னை பார்த்து அம்மாவாசை சந்திரனை பார்த்தேன்னு சொல்லுவான் அம்மாவாசைக்கு யாராவது சந்திரனை பார்க்க முடியுமா கரெக்ட் இந்த மாதிரி புத்திசாலித்தனமான கேள்வி எல்லாம் அவன்கிட்ட கேட்க கூடாது பெட்டிய குடுக்கற இங்க வர்ற ஆயிரம் ரூபாய் சம்பளம் தர்ற அத்த பொண்ண கட்டிக்கிற சந்தோஷமா இருக்க சம்மதமா ரொம்ப நன்றி சார் இந்த பெட்டி மோட்டார் சைக்கிள் சாவி ஏன் சார் என்ன நைஸா போலீஸ்ல மாட்டி உள்ளான்னு பாக்குறீங்களா மோட்டார் பைக் சாவி கொடுத்தீங்க ஹெல்மெட் கொடுக்கலையே ஹெல்மெட் இல்லாட்டா இந்த போலீஸ்ல புடிச்சுக்குவாங்களே

வண்டியை விட ஹெல்மெட் வெயிட்டா இருக்கு யோ வேலை கிடைக்காதுன்னு சொன்னேல வேலை கிடைச்சாச்சியா மாசம் ஆயிரம் ரூபா சம்பளம் ஆயிரம் ரூபா தெரியுமா தஸ் ரூபியா கதவு திறந்து கூடியா நான் போன கதவை சாத்திக்க நான் திரும்பி வரும்போது சல்யூட் அடிக்கணும் அண்டர்ஸ்டாண்டிங் யோ மாட்டிக்கிட்டான்

தெ நீங்க கோடு போட்ட பனியன் போட்டு வரல கிடைக்கலையா பரவாயில்ல இந்த டிரஸ் கூட உங்களுக்கு முதல்ல நான் தான் உங்களை கேள்வி கேட்கணும்

என்ன துணிங்க வெளிவெட்ட என்ன இது டால் அடிக்குது ஏண்டா தெரியாத மாதிரி கேக்குறியா வைரமா கடத்துருன்னு யாரு வந்து என்ன இவ்ளோ வேகமா கார் ஓட்டுறாங்க இதுக்காக இந்த பயங்கரமான காட்டுக்குள்ள கொள்ள வந்துருக்காங்க நாயா நரியா இதுக்குள்ள போறல அடையானு தெரியல அட்டோடை ஒன்று போட்டிருக்கு கொள்ளையடிச்சது நாம போலீஸ்காரங்க வரநாட்டு கொள்ளக்காரங்க மூடி கொள்ளக்காரங்களா നമ്മ നൈസ ഓടി പോയിട്ടു മൂടി അന്ത പക്കം നായി നരി നാ എന്ന